சரி விடு பாத்துக்கலாம். அவன் ஏதாவது வந்து ஃபோன் பண்ணானா மாமனை வந்து ஏத்தி விட சொல்லு, ஏத்தி விட சொல்ல முடியல.
அவன் அவன்கிட்ட பேசுறதே இல்லைங்க அந்த பையன்கிட்ட.
சரி விடு பாத்துக்கலாம். அவன் ஏதாவது வந்து ஃபோன் பண்ணானா மாமனை வந்து ஏத்தி விட சொல்லு, ஏத்தி விட சொல்ல முடியும்.
சரி பார்த்தனா மிரட்டி விடுறேன்.
ஆ.
நான் ஏற்கனவே விஜய் கிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க வேணா கேட்டு பாருங்க.
ஆமாங்க.
கேட்டு பாருங்க. அவர் சொன்னாரு, நான் இந்த மாதிரி நான் வீட்டை விட்டு அவரை ஒதுக்கே வச்சாச்சு என் தம்பியை.
ஆமாங்க, அவன்கிட்ட யார்கிட்டயும் பேசுறது இல்ல.
ம்.
யாருமே அவன்கிட்ட லிங்கே இல்ல, பேசுறதே இல்ல.
ம், ம்.
எங்க அக்கா வீட்டுக்காரர் தான் நானு.
அதுதான் அதுதான் எனக்கு
நான் பேசுறதே இல்ல. அவன் இது அவன் ஒரு சைக்கோ மாதிரி ஏதோ ஒண்ணு பேசுவான், அதனால நான் அவன்கிட்ட பேசுறதே இல்ல.
விஜய் கிட்ட
ஏற்றி விட்டு விடு. அவன் என்ன பெரிய கொம்பனா?
ஆமா.
உன் நம்பரை சொல்வே இல்ல.
ஆ, அப்படியே நம்பரை சொல்லி நீ பேசுனா அப்படியே தேன் வந்து என் காதுல பாஞ்சிடும். ஏய்.
நியாயத்தை பேசுற, கரெக்டா பேசுற, அதனால நீ என்ன எதோ என்ன வேணாலும் பேசு, நான் ஏத்துக்குவேன். நீ பேசுனா ஏத்துக்குவேன். நியாயத்தை பேசுற ஆளு.
தலைவர்.